வணக்கம். இன்றைக்கி ஒரு ஷர்ட்டு கட் பண்ண போகிறோம். 50 இன்ச்சு பாடி, 58 இன்ச்சு வயிறு. ஸோ ஷர்ட்டும் வந்து கொஞ்சம் லூஸாக போடக்கூடியவர். அப்போ இந்த மாதிரி பாடி வரும்பொழுது நிறைய பேருக்கு வரக்கூடிய மிஸ்டேக் என்னென்னா, ஷர்ட்டு வந்து பின்பகுதி வந்து இறங்கியும் முன்பகுதி வந்து ஏறின மாதிரி இருக்கும். ஸோ அந்த கம்ப்ளைண்ட் வராமல் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து வந்து நம்ம சேனல் பார்த்துட்ருங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆண்கள் உடைக்கான ஆன்லைன் கிளாஸ் வந்து இன்னொரு ஒன் வீக்கில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு வாரத்தில் ஆன்லைன் வகுப்பு தொடங்க இருக்கின்ற அந்த வகுப்பிற்கு வந்து முன்பதிவு செய்து இது போன்ற நுட்பங்கள் பேண்ட்லேயும் சரி ஷர்ட்லேயும் சரி மிக தெளிவான விளக்கங்களோடு நம்ம வகுப்பு நடந்துகிட்ருக்கு. இது ஜென்ஸ் வகுப்பு வந்து 3வது பேட்ச்சு. ஏற்கனவே 2 வகுப்பு முடிஞ்சிருச்சு. ஸோ முன்பதிவு பண்ணி இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். ஒரு ஷர்ட்டு கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்டில் பட்டிக்கு தேவையான அளவு வச்சுக்கோங்க. ஒரு 2 இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கலாம். ஒரு பெரிய ஷர்ட்டு. ஷர்ட்டோட உயரம் வந்து 31 இன்ச்சு. நம்மளுக்கு 32 இன்ச்சு வேணும். 31 இன்ச்சு ஷர்ட்டுடைய உயரம். இங்கேருந்து உயரத்தை எடுத்துக்கிறோம். 31 உயரம், 1 இன்ச்சு சேர்த்து 32, 1.25, 32.25 இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கேருந்து ஏரோவுக்கு தேவையான அளவு ஒரு ஏரோ டெப்த்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கிறோம். ஸோ உயரம் வந்து 31, அதில் பாதி 15.5 ப்ளஸ் 2 17.5. இப்போ பாடி வந்து 50 இன்ச்சு. 50 இன்ச்சு பாடி டிவைடட் 3, 50 டிவைடட் 3 16.5 இன்ச்சு. 16.5 ப்ளஸ்ஸு 6 கூட்டல் 6 22.5 இன்ச்சு. 22.5ங்கிறது இதுதான் ஸ்கேல் அப்படிங்கிற அளவு. இப்போ இந்த பாடி அதிகமாகும்போது நம்ம டிவைடட் பை 4 அப்படின்னு சொல்லி இந்த ஆம்கோல் இறக்கணும் அப்படின்னா அந்த அளவு வந்து சரியாக வராது. அதிகமான பாடி கிட்டத்தட்ட 40 to 42க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா இந்த ஸ்கேல் மெத்தடுக்கு வந்துடணும். இப்போ இந்த 22.5 இன்ச்சு வச்சு தான் நம்ம வந்து இந்த ஆம்கோலில் இருந்து எல்லாமே வந்து நம்ம கட் பண்ண போகிறோம்.
இப்போ இந்த 22.5 பாதி டிவைடட் 2 11.25 மைனஸ் 1 10.25. அந்த 10.25 இன்ச்சை வந்து நம்ம இங்கே 10.25க்கு 10 இன்ச்சு ஆம்கோல் வந்து இறக்கிடுறோம். அந்த 10.25 அப்படியே கூட இறக்கிக்கலாம் ஆம்கோல். ஸோ ஷோல்டர் வந்து 21 இன்ச்சு, ஷோல்ட்ரு டிவைடட் 8, 21 divided 8 equal to 2.5 inch 1 point shoulder down வருது. ஒரு 1/4 இன்ச்சு மைனஸ் பண்ணி 2.25 இன்ச்சு ஷோல்டர் இறக்கியிருக்கோம். மேலேருந்து வயிறினுடைய உயரம் வந்து ஒரு 21 இன்ச்சில் வயிறு வரும். இப்போது இந்த உயரம் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, இங்கே மேலேருந்து உயரம் வந்து 31க்கு 32.25 எடுத்திருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து 1.5 இன்ச்சு இந்த வயிறு ரொம்ப அதிகமாக, பாடியை விட வயிறு ரொம்ப அதிகமாகும் போது பாடி வந்து 50, வயிறு வந்து 58. ஸோ அந்த வயிறு அதிகமாக இருக்கும்போது இங்கேருந்து 1.5 இன்ச்சு இப்படி வச்சுட்டு இந்த ஷோல்டர் டவுன் பண்ண 2.25 இன்ச்சு மார்க்கில் இதை கரெக்டாக வச்சுக்கணும். வச்சு இந்த இடத்த வந்து பேலன்ஸ் எடுத்துக்கணும். இந்த மாதிரி வயிறு இருக்கும்போது சர்ட்டு வந்து தூக்குதும்பாங்க. அந்த சர்ட்டு தூக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மெத்தடு. ஸோ இப்போ இந்த ஸ்ட்ரெயிட்டாக எடுக்கக்கூடிய மார்க் நம்ம எல்லாம் இங்கேருந்து எடுப்போம். ஸோ அந்த மார்க்கை இந்த கிராஸ்னுடைய பொசிஷன்லேருந்து இங்கேருந்து எடுக்கணும். இந்த மார்க் அப்படி எடுத்துடணும். அதே மாதிரி ஏரோனுடைய அளவு, அந்த டெப்த்து என்ன தேவைங்கிறத அதே அந்த பொசிஷனில் அப்படியே இங்கேருந்து எடுத்துடணும். இங்கே இது வயிறினுடைய பகுதி. இந்த கிராஸ் லைனில் இந்த ட்ரையாங்கிள் ஸ்கேல், எல் ஸ்கேல் வச்சு இப்படி எடுக்கணும். கரெக்டாக மார்க்கு இங்கேருந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி இது இடுப்பு பகுதி, அதே பொசிஷனில் எல்லாமே இந்த லைன்லேயே எடுக்கணும். இது வந்து செஸ்ட் லைனு. இந்த கிராஸ் லைன் எப்படி இருக்கோ அந்த கிராஸ் லைனில் இந்த செஸ்ட் லைனை இங்கேருந்து செஸ்ட் லைன் எடுத்துக்கணும். இங்கே ஷோல்டர் லைனை வந்து கரெக்டான லைனில் ஸ்ட்ரைட்டில் எடுத்துக்கணும். அந்த கிராஸ் பண்ணாமல் இந்த ஷோல்டர் லைன் வந்து இங்கே கரெக்டாக எடுத்துக்கணும். மேலே ஹைட்டில் உள்ள இடம். இப்போ நெக்குக்கு வந்து நார்மலாக வந்து ஷோல்டருடைய இடத்துலேருந்து 1/4 இன்ச்சு கீழே இருக்கணும். இதுக்கு வந்து ஒரு 1/2 இன்ச்சு இறக்கிக்கலாம். ஏன்னா கழுத்து ரொம்ப பெரிய கழுத்தாக இருக்குது இல்லையா, அதனால் ஒரு அரை இன்ச்சு இப்படி கீழே இறக்கிக்கோங்க. ஸோ இந்த லைன் எடுக்கும்போது கரெக்டாக முதல்ல இந்த மாதிரி கிராஸ் பண்ணி எடுத்துடணும், பேலன்ஸ் பண்ணி. அளவுகள் எல்லாமே இந்த லைன்லேருந்து எடுக்கணும். ஸோ இப்போது காலர் வந்து 21 இன்ச்சு, 3.5 இன்ச்சு, 6ல் ஒரு பாகம் 3.5 இன்ச்சு வரும். ஸோ ஒரு 1/4 இன்ச்சு மைனஸ் பண்ணி 3.25 மேலே வைக்கிறோம். ரொம்ப பெரிய சைஸாக இருக்கிறதுனால ஒரு 1/4 இன்ச்சு கம்மி பண்ணிட்டோம்னா டெய்லர் தச்சு முடித்தோன்னே அந்த பிசுறுகள் தட்டும்போது கழுத்து பெருசாகாமல் இருக்கும். அதுக்காக கம்மி பண்ணி வச்சுக்கணும். இந்த லைனை வந்து கிராஸ் பண்ணிக்கணும்.
இப்போ இங்கேருந்து 1.25 இன்ச்சு வச்சுக்கோங்க. நார்மல் வந்து 1 இன்ச்சு, இதுக்கு வந்து 1.25. இப்போ கழுத்தினுடைய மார்க் இங்கேருந்து ஸோ கழுத்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ ஷோல்டர் வந்து 21 இன்ச்சு ஷோல்ட்ரு டிவைடட் 2 10.5 ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு. இந்த ஆம்கோலினுடைய ஹைட்டு வந்து இதிலேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். 7.25 இருக்குது. 3.5 இன்ச்சு 1 பாயிண்ட் சென்ட்ரு. இங்கேருந்து 3/4 இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க. இது அக்ராஸ் செஸ்ட்டு இந்த இடத்துல சுருக்கம் இல்லாமல் வரக்கூடியதுக்கு அந்த இடத்த எடுத்துக்கணும். ஸோ இப்போ இங்கேருந்து இந்த ஸ்ட்ரைட் இடத்துல இருந்து 3/4 இன்ச்சு எடுத்துக்கோங்க. இங்கேருந்து இந்த கிராஸ், ஸோ ஷோல்டர் கிராஸ் இங்கேருந்து இந்த கிராஸ். இப்போ பாடி லூஸ் வந்து 14.5 இன்ச்சு பாடியினுடைய லூஸ். 14.5க்கு இங்கேருந்து 15 இன்ச்சு மேலே வச்சிடணும். இப்போது வயிறினுடைய அளவு 58. ஒரு வயிற்றுப்பகுதி வந்து 16 இன்ச்சு கேட்டிருக்காரு. இப்போ 58 டிவைடட் 4, 58 டிவைடட் 4 14.5. இங்கேருந்து 14.5 ப்ளஸ்ஸு 2 இன்ச்சு 16.5 இப்படி வச்சுக்கணும். 16.5 இங்கே வச்சுக்கணும். இப்போ அதே மாதிரி சீட்டு பகுதியில் வந்து 57 இன்ச்சு, இந்த 16.5க்கு 1/4 இன்ச்சு கம்மி, 16.25. ஸோ இப்போ இந்த மாதிரி பெரிய பாடி வரும்போது அவருக்கு இடுப்பினுடைய அளவே அவர் சொல்ல இடுப்பும் வயிறும் சேம் ஆகி போச்சு. அப்போ என்ன பண்ணணும்னா இங்கேருந்து இந்த ஷேப்பை கொண்டு வரணும். இப்போ இதுக்கு மேலே வந்து இந்த ஷேப்பை இப்படியே கொண்டு வந்துட வேண்டியதுதான். ஏன்னா அவருடைய பாடியினுடைய ஷேப் வந்து இடுப்பு பகுதியினுடைய அளவு வந்து கம்மியாகவே இல்லை. அப்போ சேம் இந்த லூஸ் வந்து தேவைப்படுது. அப்போ பாடிக்கு வந்து இங்கே இந்த பெண்டு கொடுப்போம் இல்லையா, இந்த பெண்டு வந்து அங்கே கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. நம்ம கட்டிங்கில் வந்து லேசாக அதை வந்து எடுத்துக்கலாம், அவ்வளோதான். ஏன்னா இடுப்பும் வயிறும் சேமாக இருக்கும்போது இந்த மாதிரி கொண்டு போயிடணும். இந்த ஷேப்பை அப்படி எடுத்துக்கணும்.
இப்போ பாடியினுடைய அளவுக்கு இந்த அக்ராஸ் செஸ்டில் சுருக்கங்கள் இல்லாமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக இங்கேருந்து கரெக்டாக இதில் சேர்த்துடலாம். ஸோ இப்போ கீழே ஏரோ வந்து நம்மளுக்கு தேவையான ஷேப்பு வந்து ஏரோ எடுத்துக்கலாம். இப்போது அந்த உடம்புனுடைய பொசிஷன் எப்படி இருக்கோ, இங்கே இடுப்பு பகுதியில் வந்து அவருக்கு இந்த இடுப்பு வரக்கூடிய இடத்துல இருந்தே வயிறு வந்து ஸ்டார்ட் ஆகிருது. ஸோ அப்போது இந்த பாடியில் சர்ட்டு வந்து தூக்காமல் இருக்கிறதுக்காண்டி தான் இந்த பொசிஷன் எல்லாமே எடுக்கிறோம். ஸோ அப்போ இதை அப்படியே கட் பண்ணிடலாம். ஏன்னா மேலே வந்து 14.5 இன்ச்சு ரெடி லூஸ் கேட்டிருக்காங்க. அப்போ இங்கேருந்து பார்த்தோம்னா 15 ரெடியாக இருக்குது. வயிற்று பகுதியில் 16.5 இன்ச்சு லூஸ் வேணும்னு கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே ரெடியாக வந்து கட்டிங் முடிஞ்சு இங்கே 16 ரெடியாக இருக்கும். ஸோ 16 ரெடி தேவைப்படுது. ஸோ நம்ம இங்கே தையல் தும்பு போகும்போது கரெக்டாக வந்துடும். லைட்டாக அப்படி அந்த கவுங்க கொடுத்து இந்த வயிற்று பகுதியில் கரெக்டாக இந்த தையல் தும்பு போக கரெக்டாக அப்படியே கொண்டு ஜாயின் பண்ணிடணும். கீழே சீட்டினுடைய அளவு 1 இன்ச்சு, வயிறினுடைய அளவை விட சீட்டு 1 இன்ச்சு கம்மியாக இருக்குது. ஸோ அந்த 1/4 இன்ச்சு கம்மி பண்ணி இங்கே வச்சிடறோம். இப்போ சர்ட்டு வந்து அப்போ தான் வந்து அந்த பாடியில் வந்து பிடிக்காமல் இருக்கும். இங்கே இந்த ஷேப்பில் என்ன மார்க் பண்ணோமோ அதே ஷேப்பில் கட் பண்ணிடணும். ஸோ இங்கே பட்டியினுடைய அளவை கட் பண்ணிக்கிறோம். இந்த பட்டியை கரெக்டாக வந்து இப்படி மடிச்சிடணும். இப்படி மடிச்சிங்கன்னா இந்த இடத்துல லேசாக வந்து அந்த கிராஸ் பிசுறு வரும். அதை கட் பண்ணிட்டா இந்த டெய்லர் தைக்கும்போது கரெக்டாக பட்டி முன்பின் வராது. ஸோ ஃப்ரண்ட் ஓகே ஆயிடுச்சு. இப்போ பேக் எப்படின்னு பார்ப்போம். கழுத்தை அந்த மார்க்கில் அப்படியே இந்த இடம் கரெக்டாக கட் பண்ணால் தான் இந்த கழுத்தினுடைய ஷேப் இப்படி கரெக்டாக எடுத்தீங்க அப்படின்னா தான் இந்த பாடியில் போடும்போது ஸோ ஷர்ட்டு போட்டிருக்கும்போது காலர், இந்த இடத்துல காலர் வரும். ஸோ இந்த காலருக்கும் இந்த இடத்துக்கும் இந்த அக்ராஸ் செஸ்ட்டுக்கும் உள்ள இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல ரிங்கிள்ஸ் வந்து இருக்காது. ஸோ அதுதான் வந்து இந்த நெக்கை இந்த ஷேப் வந்து கரெக்டாக எடுக்கணும். இந்த நெக்கை வந்து மேலே தள்ளி இப்படி அகட்டி வெட்டியிருந்தாலோ என்ன பண்ணாலும் ஷர்ட்டு தூக்குறதுக்கான வாய்ப்பாயிரும். ஸோ அதை வந்து முதல்ல கட்டிங் பண்ணும்போதே சரியாக பண்ணிடணும். இந்த ஆம்கோலினுடைய டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாகும். அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த ஸ்கேல் மெத்தடை வந்து எடுக்கிறோம். ஸோ இப்போ அந்த பாடிக்கு தேவையான இந்த ஸ்கேலினுடைய அளவை வைத்து நம்ம கை முண்டா எல்லாமே கட் பண்ணும்போது அந்த பாடிக்கு வந்து ஈக்குவலாக கரெக்டாக வந்துடும். இப்போ நீங்கள் 50 இன்ச்சு பாடி டிவைடட் 4ன்னு பண்ணிங்கன்னா 12.5 இன்ச்சு வரும். ஸோ நம்ம அதை டிவைட் பண்ணி நார்மல் செட்டு வெட் பண்ணுற மாதிரி இந்த ஆம்கோல் உயரம் இறக்க முடியாது. அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த ஸ்கேல் மெத்தடு. ஓகே, பேக் தட்டு எப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி பாடி வர்றவங்களுக்கு நம்ம வித்தவுட் ஷோல்டர் டைப்பில் தான் கட் பண்ணணும். ஸோ வித்தவுட் ஷோல்டர் வந்து டபுள் ஷோல்டர் வேணும்னு சொன்னாலும் வித்தவுட் ஷோல்டரில் டைப்பில் மார்க்கிங் பண்ணி தான் அதை டபுள் ஷோல்டராக கொண்டு வரணும். ஸோ இப்போ நம்ம இதை வந்து வித்தவுட் ஷோல்டர் தான் போடுறோம். நார்மல் ஷர்ட்டுக்கு வந்து இங்கேருந்து 3 இன்ச்சு வைப்போம், 3 3.25. ஸோ 42 இன்ச்சு பாடி வரைக்கும், இப்போ 40க்கு மேலே பாடி போனால் 3.25 வைப்போம், 40க்குள்ளே இருந்தால் 3 இன்ச்சு வைப்போம். ஸோ இது பாடி ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இங்கே வந்து 3.5 இன்ச்சு வச்சுருந்தோம். ஸோ இப்போ ஷோல்டர்னுடைய கிராஸ் வந்து என்ன அளவு வச்சுருக்கோமோ அதுதான் வந்து இப்போ இங்கே நம்ம 2.25 இன்ச்சு ஷோல்டர் கிராஸ் வச்சுருக்குறோம். ஸோ அந்த 2.25 இன்ச்சு இங்கேருந்து கழுத்தினுடைய உயரமாக வச்சிடணும். பேக் நெக் கழுத்தினுடைய உயரம் வச்சு இங்கேருந்து மார்க் பண்ணிடணும். இதிலேருந்து அரை இன்ச்சு மேலே தள்ளி இன்னொரு மார்க்கு இங்கே பண்ணிக்கணும். இப்போ இந்த ஷோல்டருடைய பேக் கிராஸ் வந்து இந்த அரை இன்ச்சு மார்க்கில் தான் வரணும். இப்போ கழுத்து வந்து இங்கே 3.25 வச்சுருக்கோம். ஸோ இங்கே வந்து 3.5, கால் இன்ச்சு சேர்த்து 3.5 இன்ச்சு. இப்போ பேக் நெக் வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டினுடைய இந்த கிராஸ் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இந்த கிராஸ் வந்து 8 இன்ச்சு இருக்குது. இங்கேருந்து அந்த 8 இன்ச்சு இந்த செகண்ட் லைனில் வச்சிடணும். ஸோ இங்கே ஃப்ரண்ட்டினுடைய இதிலேருந்து இங்கே என்ன கிராஸ் இருக்கோ இதை அப்படியே ரெண்டாக சென்டர் பண்ணிக்கணும். இதுதான் வந்து முண்டானுடைய சென்ட்ரு. கை ஜாயின் பண்ணும்போது இந்த இடம் தான் சென்டராக வரும். நம்ம கட்டிங் பண்ணிவிட்டு அந்த சென்டரையுமே மார்க் பண்ணிடுவோம். ஸோ இப்போ ஷோல்டருடைய அளவு வைக்கும்போது 21 இன்ச்சு ஷோல்டர் அளவை இந்த ஷேப்லேயே வைக்கணும். 21 10.5 இன்ச்சு வச்சிடணும். ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு இதுதான் ஷோல்டருடைய இடம். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து இது ஷோல்டரு கிடையாது. நம்ம ஷோல்டருடைய அளவு இங்கே வச்சாலுமே ஷோல்டர் மெயின் இருக்கக்கூடிய இடம் வந்து இதுதான் ஷோல்டருடைய இடம்.
இப்போ இந்த அக்ராச்சஸ்னுடைய இடத்துல இருந்து பாடி பெரிய பாடிங்கிறதுனால மற்ற ஷர்ட்டுக்கு 3/4 இன்ச்சு வைப்போம், இது வந்து 1 இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ இந்த கிராஸ் இங்கே கரெக்டாக இந்த ஷேப்பில் வர்ற மாதிரி வைக்கணும். இங்கேருந்து இந்த ஷோல்டர் கிராஸை இதிலிருந்து இந்த ஷேப்பை எடுத்துகிட்டு இங்கே அந்த கிராஸ் இதில் கொண்டு வந்து அப்படியே இணைச்சி விடணும். இந்த ஷேப்பில் அதை அப்படியே இணைச்சி விட்றணும். ஸோ இந்த ஷேப் கரெக்டாக வந்துடும். இங்கே ஃப்ரண்ட் ஆம்கோல் கட் பண்ண மாதிரியே பேக் ஆம்கோலுக்கு அந்த ஷேப்பை அப்படியே வச்சுட்டு இதில் கொண்டு வந்து இணைச்சிடணும். இப்போ ஷோல்டருடைய கிராஸ் வந்து இந்த அரை இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ண இடத்துல இருந்து பேக் ஷோல்டர் கிராஸ் இப்படி கொடுத்துடணும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பேக்கை கட் பண்ணிக்கிடுவோம். அப்புறமா அதில் என்ன சேஞ்ச் பண்ணுறோன்னு பார்ப்போம். நார்மல் ஷர்ட்லேருந்து இங்கே என்ன வேறுபடுதுன்னு பார்ப்போம். ஃப்ரண்ட்டினுடைய அளவுக்கு இதை கரெக்டாக கட் பண்ணிடுறோம். இப்போ ஃபஸ்ட்டு பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே அளவாக வச்சு ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ இந்த ஷோல்டரை இங்கே ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய இந்த அளவு ஃப்ரண்ட் தட்டில் தையல் பிடிக்கக்கூடிய அளவை மார்க் பண்ணிவிட்டு இந்த பேக்கை இந்த தையல் மார்க் அளவுக்கு கரெக்டாக அப்படி வைக்கணும். இப்போ ஷோல்டருனுடைய சென்ட்ரு வந்து கை ஜாயின் பண்ணும்போது இதுதான் சென்ட்ரு. இப்போ ஆம்கோல் அந்த பாடிக்கு தேவையான ஆம்கோலினுடைய லூஸு இதில் கரெக்டாக வந்துடும்.
இந்த மாதிரி பார்த்தோன்னா இந்த கிராஸ் வந்து கரெக்டாக வந்துடும். கையை கட் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் ஆம்கோல் வந்து கட்டிங் பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா ஆம்கோல் ரொம்ப பெருசாகிடுச்சு அப்படின்னு சொன்னால் டெய்லர் தைக்கும்போது மிஸ்டேக் ஆயிரும். ஸோ அதை நம்ம வந்து இதில் ஒரு அரை இன்ச்சு வெட்டுற மாதிரி தான் வரும். கை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த சென்டர்லாம் எப்படி வருதுன்னு பார்த்துடலாம். ஸோ இப்போது இந்த பேக்கில் ஃப்ரண்ட்டினுடைய உயரம் இங்கேருந்து 31 இன்ச்சு உயரம், நம்ம 32.25 வச்சோம், 1.25 இன்ச்சு சேர்த்து அந்த 32.25 இங்கே இந்த நெக் பாயிண்டில் கரெக்டாக வைக்கணும். வச்சுட்டு இங்கே பேக்கில் எந்த இடம் வருதோ இந்த இடத்துல மார்க் பண்ணிடணும். ஸோ இப்போது இந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக பேக்கில் அந்த மார்க் எடுத்துகிட்டு இப்போ கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக இங்கே இந்த இதில் ஸ்ட்ரைட்டாக அப்படி வச்சுட்டு ஒரு இது வந்து ஸ்ட்ரைட்டு லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சுக்குள்ளே அப்படி கிராஸ் பண்ணிவிட்டு இந்த மார்க்கை இங்கேருந்து பண்ணிடணும். இந்த ஏரோனுடைய ஷேப்பை இங்கேருந்து இந்த சைடில் இப்படியே கொண்டு போய் சேர்த்துடணும். இப்போ பேக் எந்த அளவுக்கு குறையுதுன்னு பாருங்கள். சர்ட்டு போட்டிருக்கும்போது பார்த்தா இந்த சைடு வியூ ரெண்டும் சேமாக இருக்கும், முன்பின் தெரியாது. ஆனால் பேக்கில் சர்ட்டு தூக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியது இதுதான். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உடம்புள்ள உங்களுக்கு சட்டை பின்னாடி வந்து ரொம்ப இறங்குன மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இறங்குன மாதிரி தெரியாமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி வேலையை செய்யணும். இதை நம்ம அளந்து மேலேருந்து அளந்து பார்க்கும்போது என்ன வித்தியாசம் இருக்கோ அந்த எக்ஸஸாக இருக்கிறத வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துடணும். இதை இந்த சைடில் அப்படி கீழே இதோடு சேர்ந்து அப்படி சேர்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேக்கில் வந்து சர்ட்டு வந்து பின்னாடி வந்து கீழே இறங்குன மாதிரி இருக்காது. அப்போ இந்த கழுத்தினுடைய பாயிண்ட்லேருந்து இந்த பேக்கினுடைய பாயிண்ட்டுக்கு வந்து ஃப்ரண்ட்டினுடைய உயரம் என்ன இருக்கோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துடணும். ஸோ இப்போ பேக் ஃப்ரண்ட் முடிஞ்சிருச்சு. ஷோல்ட்ரு வந்து இதுக்கு மேலே நமக்கு ஷோல்ட்ரு எத்தனை இன்ச்சு உயரம் தேவையோ இங்கேருந்து மேலேருந்து 7 இன்ச்சு ஷோல்டருனுடைய ஹைட்டு தேவை. இப்போ ஷோல்டருக்கு தேவையான இடத்துக்கு நேரம் இங்கே மார்க் பண்ணிவிட்டு இதுதான் ஷோல்ட்ரு. இதில் பேட்ச் ஷோல்ட்ரு மாதிரி நம்ம மேலே அட்டாச் பண்ணிக்கலாம். தனியாக டபுள் ஷோல்ட்ரு வெட்டி தான் வேணும்னு சொன்னால் நாம் இதை கட் பண்ணிவிட்டு இந்த ஷோல்டரை வச்சு இதிலேருந்து 3/4 இன்ச்சு கூட்டி வச்சு இந்த ஷோல்டரை வந்து கட் பண்ணி இதில் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா சரியாக வரும். டபுள் ஷோல்டராகவும் போட்டுக்கலாம். ஸோ இது மேலேயே நம்ம போட்டோம் அப்படின்னா சென்டரில் ஜாயிண்ட் இருக்காது. ஸோ நீட்டாகவும் இருக்கும் ஃபினிஷிங். இப்போ பேக் ஃப்ரண்ட் பார்த்துட்டோம், அடுத்து கை அப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த கையில் முண்டாவினுடைய லூஸ் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக போடுறவங்களாக இருந்தால் இப்போ இந்த ஸ்கேல் 22.5 டிவைடட் 2 11.25. இப்போ கை நல்லா சர்ட்டு வந்து நல்லா லூஸாக போடக்கூடியவங்களாக இருந்தால் இந்த 11.25 அப்படியே வச்சிடணும். கொஞ்சம் ஃபிட்டிங்காக போடுறவங்களாக இருந்தால் அதில் அரை இன்ச்சு மைனஸ் பண்ணி 10.75 வைக்கலாம். ஸோ இவர் ரொம்ப லூஸாக போடக்கூடியவர் தான், அதனால் அந்த 11.25 வந்து அப்படியே வச்சுருக்கோம். ஸ்கேல் அளவில் பிரித்த அளவில் இருந்து டிவைடட் 2 என்ன அளவு வருதோ அதை அப்படியே வைக்கிறோம். அரை இன்ச்சு மைனஸ் பண்ணி வச்சுக்கலாம். பட் கொஞ்சம் ஃபிட்டிங்காக போடுறவங்களுக்கு, லூஸாக போடுறவங்களுக்கு அதை அப்படியே வச்சிடலாம். அரை இன்ச்சு தள்ளி ஒரு மார்க்கு. ஸோ இங்கே பிசுரை ஸ்ட்ரைட் பண்ணி கரெக்டாக ஒரு மார்க். இப்போ கையினுடைய உயரம் வந்து 10 இன்ச்சு. நம்ம 1 இன்ச்சு சேர்த்து 1 இன்ச்சுக்கு 1 பாயிண்ட் கம்மியாக 10.75 1 பாயிண்ட் வைக்கிறோம். இது ஸ்ட்ரைட்டு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு உள்ள லைட்டாக அப்படி கிராஸ் பண்ணி இந்த மார்க் அப்படி கிராஸ் பண்ணி எடுத்துக்கணும். பட்டிக்கு தேவையான அளவு. இப்போ இங்கே 11.25 டிவைடட் 2 5.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. ஸோ நம்ம 1 பாயிண்ட்டை கூட்டி 5.75 கீழே இறக்கிக்கிறோம். இதனுடைய அளவில் சரிபாதி இந்த அளவு, அதான் கணக்கு. 1/4 இன்ச்சு ப்ளஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இந்த செகண்ட் மார்க்கில் இருந்து இங்கேருந்து இந்த ஆம்கோலுடைய கிராஸ் இப்படி பண்ணிக்கணும். இப்போ இந்த கிராஸ் இங்கே என்ன இருக்கோ இதை அப்படியே சென்டர் பண்ணுங்கள். இது சென்ட்ரு. இப்போ இங்கேருந்து இந்த அளவு என்ன இருக்கோ இது ரெண்டுக்கும் சென்ட்ரு. ஸோ இப்போ இங்கே என்ன இருக்கோ இது ரெண்டுக்கும் சென்ட்ரு. இப்போ இது வந்து ஃப்ரண்ட்டினுடைய கவார்த்தட்டு இந்த இடம். ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரண்ட்டினுடைய கவார்த்தட்டு இடத்த வந்து இங்கேருந்து மார்க் பண்ணுறோம். இந்த இடம் வரைக்கும் இப்படி பண்ணிக்கணும். ஸோ அப்படியே வந்து இதை இணைச்சி அந்த ஃப்ரண்ட்னுடைய கவார்த்தட்டை இங்கேருந்து இதில் கொண்டு போயிடுறோம். ஸோ இப்போது ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். பேக்குக்கு வந்து அப்படியே இந்த பக்கம் திருப்பிட்டு இங்கேருந்து இந்த பேக் பொசிஷனை இதிலிருந்து அதே லைனில் இங்கே வரைக்கும் பண்ணிடுறோம். இந்த மார்க் வரைக்கும் பண்ணிவிட்டு இந்த இடத்த அப்படியே இதிலிருந்து அப்படியே ஜாயின் பண்ணிடணும். இந்த அரை இன்ச்சுக்கு உள்ளே தள்ளி போட்ட மார்க்கிலேருந்து இப்படியே ஜாயின் பண்ணிடணும். ஸோ இப்போ கையினுடைய ஷேப் வந்து இந்த ஆம்கோல் பிடிக்காமல் வந்து கரெக்டாக வந்து வந்துடும். ஸோ இப்போ கையினுடைய லூஸ் வந்து 16.5 8.25 ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு இங்கேருந்து அந்த மார்க் பண்ணிடுறோம். ஸோ இப்போ கையை அப்படியே கட் பண்ணிடலாம். இங்கே சென்டருக்கு கொஞ்சிக்கணும். பட்டியினுடைய கட் பண்ணிக்கோங்க. இப்போது கையினுடைய பேக் ஃப்ரண்ட்டு. ஸோ இப்போ ரெண்டு கை இது கரெக்டாக வச்சுட்டு இந்த சென்ட்ரு கரெக்டாக வச்சுட்டு இதனுடைய ஃப்ரண்ட் கவர் தட்டை இங்கேருந்து நம்ம மார்க் பண்ண மார்க்கில் இருந்தே தான் அந்த கையில் வந்து சுருக்கு இல்லாமல் இருக்கும். இப்போ இது ஃப்ரண்ட்டுங்கிற அர்க்காத்தை ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க ஃப்ரண்ட்டுங்கிறது. இப்போது இந்த கை ஷேப்பு அந்த பாடிக்கு தகுந்த மாதிரி அந்த ரவுண்ட் ஷேப்பு வந்து கரெக்டாக கிடச்சிரும். இப்போ நம்ம என்ன மார்க் பண்ணோமோ அந்த மார்க்கில் தான் அந்த கையை கட் பண்ணியிருக்கோம். அந்த ஷேப்பு வந்து கரெக்டாக கிடச்சிரும். இந்த கைன்னு பார்த்திங்கன்னா இந்த இடம் தான் கரெக்டாக வந்து கட் பண்ண தெரியாமல் வந்து நிறைய கையில் சுருக்கங்கள் வர்ற மாதிரிலாம் வரும், முண்டா பிடிக்கிற மாதிரி வரும். ஸோ இதில் சுருக்கமும் வராது, முண்டா பிடிக்கவும் செய்யாது. அதே டயத்தில் இங்கே தேவையான லூஸ் வந்து அந்த பாடிக்கு தேவையான லூஸ் இங்கே கிடச்சிரும். இங்கே 11.25 அப்படியே வச்சுருக்கோம்.
இப்போது இந்த பாடி வந்து 50 இன்ச்சு, பாடி டிவைடட் 4. இந்த 50 இன்ச்சு பாடி வந்து 50 டிவைடட் 4 பார்த்திங்கன்னா 12.5 இன்ச்சு வரும். ஸோ இப்போ இந்த 12.5 இன்ச்சு பாடியில் 1/4, இந்த 12.5 இன்ச்சு இந்த ஆம்கோலுடைய கையில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து 12.5 இன்ச்சு ஸ்டிச்சிங் ரெடியில் கிடைக்கும். பாடி 1/4 கரெக்டாக இருக்கும். நல்லா லூஸாக போட்டாங்க அப்படின்னா இந்த அளவு வந்து குறையாமல் இருக்கணும். பாடியில் 1/4 ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ நாம் இங்கே ஸ்கேலினுடைய அளவில் தான் வச்சோம். இந்த ஆம்கோலை ரிடியூஸ் பண்ணுறதுக்கு தான் நாம் அந்த ஸ்கேல் வழிமுறை பண்ணது. அப்போது கை தேவையான அளவுக்கு வந்துடும். இந்த கைக்கு தகுந்த மாதிரி பாடியினுடைய ஆம்கோல் இருக்கும். ஸோ இப்போது பாடியில் வந்து அரை இன்ச்சு கம்மியாக கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது டெய்லர் வச்சு பார்த்துட்டு தைக்கும்போது தேவைன்னா பாடியில் ஒரு அரை இன்ச்சு கட் பண்ணிக்கிடுவாங்க. ஆம்கோல் ஸ்டிச்சிங் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஓகே.